வாங்க வாங்க, முனியம்மா கிச்சனுக்கு வந்தீங்களா? இன்றைக்கி எல்லாரும் தோசையை கேட்டிருக்காங்க, முட்டை தோசை கேட்டிருக்காங்க, தக்காளி சட்னி வைக்க சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு அதை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை ஆரம்பிக்கையிலேயே ஒரு முக்கியமான கருத்தாக நல்ல ஒரு கருத்தையும் சொல்லிவிடுறேன் பொம்பளைகளுக்கு. அதாவது குடும்பம் நடத்துகிற பொம்பளைகளாக இருந்தாலும் சரி, இனிமேல் குடும்பம் நடத்த போகிற பொம்பளைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயத்தை காமனாக சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நான் வாழ்ந்த அனுபவத்தில் சொல்கிறேன், பொண்ணோ ஆணோ தனிப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்புங்க. ஆணும் பொண்ணு இணைஞ்சு வாழ்கிறதுக்கு தான் கடவுள் ஆணையும் பொண்ணையும் படைச்சிருக்காங்க. அதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானமாக வாழ்ந்தோம்டா நல்லா இருக்கும். எங்கக்கா விட்டு கொடுக்குறது? என் புருஷனுக்கு நானே விட்டு கொடுத்துக்கிட்டு போனால் அந்த ஆள் என்னை எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கானாக்கா, அவனுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குற பொம்பளையே சில பேர் இருக்கு. சில பேர் என்னத்தை நான் பார்த்தாலும் என் பொண்டாட்டி எனக்கு மரியாதை கொடுக்குறா இல்லையாக்கா அப்படின்னு சொல்கிற ஆம்பளைகளும் இருப்பேன். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க அவங்க ஆளுமையான குணம்தான் பார்த்துக்கோங்க. என்னதே அவங்களுக்கு ஆளுமை குணமும் அதாட்டியமான உணர்வுகள் இருந்தாலும் அந்த குடும்பத்தை சரியாக வழி நடத்தி போயிடணுமுங்க. என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, நான் தனிப்பட்டு வாழ்ந்து வருவேன்யா அப்படின்னு பொம்பளையும் ஆம்பளையும் ஓடக்கூடாது. அப்படி ஓடணும்னு வச்சுங்களேன், சமுதாயத்தில் நம்ம மதிக்கப்படுவோமாண்டா? கண்டிப்பாக கிடையாது. சமுதாயத்துக்காக நம்ம வாழலைங்க, நம்ம வாழ்க்கைக்கு தானே நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நம்ம வாய்க்கிட்ட சொல்லிக்கிட்டாலும் சமுதாயம் சார்ந்த வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்ன்றதை மறக்க முடியாதுங்க. அதனால படிக்கார பட்டிக்காட்டு முனியமாதே நான். எனக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமா? எக்காரணத்தை கொண்டும் புருஷனை பிரிஞ்சோ அல்லது புருஷன் இல்லாமையோ வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்புன்னு நான் சொல்லுவேங்க. அப்படித்தாங்க என் தங்கச்சிக்கு இந்த அறிவுரையை சொல்லுவேன். நம்ம அப்பா இல்லை, நம்ம அம்மா கஷ்டப்பட்டு ஒத்தையில் தனிப்பட்டு நம்மளை நின்று எப்படி வளர்த்துச்சுன்றத, அவமானங்களையும் அசிங்கங்களையும் எப்படி சம்பாரிச்சு சந்திச்சுக்கன்றது நம்ம அம்மாவுக்கு தான் தெரியும் குணா. அதனால நம்ம புருஷனோட இருக்கிறதே இன்னைக்கு உறவானது. அக்கா தங்கச்சின்ற உறவு நம்மகிட்ட பேசக்கூடாதுன்னு உன் புருஷன் சொன்னான்னா அதை கெடுக்கிட்டு அப்படியே இருத்தே அப்படின்ட்டு என் தங்கச்சிக்கு நான் அறிவுரை சொல்லுவேங்க. என் தங்கச்சியும் என் பேச்சை கேட்டுக்கிட்டு பேசக்கூடாதுன்னு அவ புருஷன் சொன்னாண்டா கொஞ்ச நாளைக்கு பேசாமே இருந்துக்குருவா, நானும் பேச மாட்டேன், அதில் ஒன்றும் வருத்தம் கிடையாது. அதே இது நம்ம புருஷனோட வாழ்கிறது ரொம்ப கௌரதியான ஒன்றுங்க. அதுக்கு தானே நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நம்மளை கட்டி கொடுக்குறாங்க ஆத்தாப்பு. அதை சில பேர் புரிஞ்சுக்கிறதுல பார்த்துக்குங்க. எம்புடு பெரிய பணக்கார வீட்டில் பிறந்திருந்தாலும் வாக்கப்பட்டு வந்துட்டேன்டா அந்த பணத்தை பெருமை சொல்கிறதுல பெருமை கிடையாது. நம்ம புருஷன் சம்பாரிச்சு கொடுக்குற 10 காசுல தான் பெருமை இருக்குது. நம்ம புருஷன் வீட்டில் இருக்கிறது தான் பெருமை இருக்குது. இல்லைன்னா புகுந்த வீட்லேயே நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போயிடும். இதை சில பெண்கள் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை பார்த்துக்குங்க. புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு 6 மணி நிலையில குடுகுடுன்னு ஓடி போய் நான் படிச்சிருக்கேன், நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ எல்லாம் வேணாமையா, என் பொழப்ப நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்னு ரோசப்பட்டு ஓடி போயிடுறாங்க. அப்புறமா அவங்களுக்கு அது புரிய வரும். ஆனாலும் அவங்களுடைய அந்த என்ன சொல்லுவாங்க, ஈகோ, அது வந்து பார்த்துக்கங்க விடாது. அப்படி பல வாழ்க்கையில் வந்து குடும்பத்தை சீரழிச்சு போருங்க. எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்களா இல்லையான்னு தெரியாது. என் வாழ்க்கையில் நடக்கிறத பூரா எடுத்துக்காட்டாக சொல்கிறதுக்கு காரணமே பெண்கள் வந்து இதை மோட்டிவேஷனாக குடும்பத்தில் இப்படிலாம் இருக்குமியா அப்படின்றத கற்றுக்கணுன்றதுக்காக தாங்க சொல்லிட்டு கிடக்கேன். அதனால பார்த்துக்கங்க, புருஷனோட சேர்ந்து வாழ்றதை என்னைக்கு எந்த சூழ்நிலையும் மரியாதை அப்படின்றத ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி ஒத்துக்கிறணும். லட்சம் சம்பாத்தியம் வாங்கினாலும் சரி, வீட்டில் வெறுமனே தோசை என்னைய மாதிரி சுட்டுட்டு வெறுமனே பாமர பொண்ணாக வாழ்ந்தாலும் சரி, அவள் அவள் புருஷனோட வாழ்கிற வரைக்கும் தான் அவளுக்கு கௌரவ இந்த சமூகத்தில் மரியாதையும் இருக்குன்றது தான் என்னோட எண்ணமுங்க. என்னோட எண்ணம் சரின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்க. என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ உள்ள காலத்தில் ஆணும் பொண்ணும் சமமாக அவங்க அவங்க என்னென்னமோ இப்போ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ ஆம்பளோட சேர்ந்து வாழ்ந்தா தானாக்கும், பிடிக்கலன்னா இந்த ஆம்பளை இன்னொரு ஆம்பளை அப்படின்னு சொல்கிறவங்க பேச்சை என்றைக்கும் கேட்காதீங்க. அப்படியே இன்னொரு ஆம்பளை இன்னொரு ஆம்பளை நம்ம மனசுக்குள்ளே எண்ணிக்கிட்டே போனாலும் நம்மளுடைய கௌரவத்தை குறைஞ்சிக்கிட்டே போகுன்றதை நம்ம மறந்து போயிடுவோம். அப்புறமா யோசிக்க தோணும், ஆனால் அந்த சாக்கடையிலேருந்து வெளியே வர முடியாதுங்க. அதனால நான் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அவங்க அவங்க புருஷன் புள்ள குட்டின்னு வாழ்கிறது ரொம்ப கௌரதையான வாழ்க்கை. அப்படித்தான் நான் யோசனை பண்ணி எல்லா வேலைகளையும் பார்த்துப்புட்டு பார்த்தீங்களா, வீட்டில் என்னென்ன தேவை நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறது, என்ன நாட்டுக்கே ராணியானாலும் வீட்டுக்கு மனைவின்ற மாதிரி நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாரித்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை நீங்கள் பாசத்தோடும் பரிவோடையும் பார்க்கையில் அதில் கிடைக்கிற சந்தோஷமும் சுகமும் எதுலேயுமே கிடைக்காது. எம்புட்டு லட்சம் சம்பாரித்து அந்த பணத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கினா கூட கிடைக்காது. நீங்கள் வீட்டில் வாங்காத பொருளை வாங்கி சேர்த்தாலும் அந்த சுகம் படாது. நம்ம குடும்பத்தோட நம்ம பிள்ளை குட்டின்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அப்படி போகிறதுல இருக்கிற உறவு சூப்பரானதுங்க. அப்படி புரிஞ்சு எல்லாரும் குடும்பம் நடந்துக்க. ஏக்கா என்ன நான் முன்ன பின்ன பேசி இது பண்ணாலும் எங்கள் வீட்டுக்காரர் என்னை ஒரு அடிமை மாதிரியே வச்சுருக்காருக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்னும் நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்களை நீங்கள் அடிமையாக வச்சுருக்காருன்றதே எண்ணத்தையே மாற்றுங்க. உங்கள் வீட்டுக்காரர் உங்கள்கிட்ட பாசமாக பரிவாக பேசணும்டா நீங்கள் முதல்ல அவர்கிட்ட நிறைய நேரம் பேசுங்க. பேசுகிறதுக்கே வாய்ப்பு அங்கே இருக்குது. நாங்கள் பெரிய கூட்டு குடும்பம் அப்படின்றாலும் நம்மளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நான் உங்கள்கிட்ட பேசணுமுங்க, என் மனசில் உள்ளதை பேசணுமுங்கன்ட்டு புருஷன்கிட்ட தாராளமாக பேசலாமுங்க. புருஷன்கிட்ட குறை நிறைய பேசுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நேரமாகி போச்சு, பிள்ளையெல்லாம் தூங்கணுமில்ல, காலையில் ஸ்கூலுக்கு போகணும். அதனால எல்லாத்தையும் கிளப்பி அடிச்சு எல்லாரையும் தூங்க வச்சுவிட்டவங்க. எங்கள் பிள்ளைய ஊரும் மெத்தையில் தூங்க, நாங்கள் ரெண்டு பேரும் உழைச்சிட்டு வந்துட்டு கட்டாந்தரையில் பேசாமல் படுத்து தூங்கிடுவோம். என்ன பார்த்தா ஆத்தா அங்கிட்டு ஒரு கட்டில் போட்டு தூங்க, இப்போ பக்கத்து வீட்டில் பேசிக்கிட்டு இருக்க போயிருக்கு. கொஞ்சம் வர்றதுக்கு லேட்டாகும். அது பேச்சுவார்த்தையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு கிராமத்தில் மாதிரி நகரத்துலையும். எங்கள் வீட்டுக்கார பற்றியெல்லாம் உழைச்சிட்டு வந்து பாவம் வெறுந்தரையில் பேசான்னு படுத்து தூங்கிட்டார். ஏன்டா உழைக்கிற மனுஷனுக்கு அலுப்பு தான் தெரியுமே தவிர சுகமாக இருக்கிற சுகம் கேட்காதுங்க. நம்ம அழுத்து தூங்கிடுவோம்னு தான் தூங்க வரும். அது மாதிரி என் புருஷன் தூங்கிட்டாருங்க. நாங்களும் என் வேலையெல்லாம் முடிச்சுவிட்டு தோசையை தான் சுட்டு சாப்பிட்டு பிடிச்சி பிள்ளைகளுக்கு எல்லா ஹோம்ஒர்க்கையும் பண்ணி கிண்ணி முடிச்சு விட்டுவிட்டு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுவிட்டு நானும் தூங்கிட்டு காலையில் வெள்ளனை 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேங்க. 4 மணிக்கு எழுந்துச்சு என்ன கவனுவியே அப்படின்னு கேட்காதீங்க. 4 மணிக்கு எழுந்துச்சு சமோசாவை சீட்டு ரெடி பண்ணி சமோசா சீட்டு பூரா ஒவ்வொரு கடைகளுக்கும் போட்டுவிட்டு வருவாங்க. மொதல் வந்து சமோசா போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஏரியாவுக்கு புதுசாக வந்ததுனால பார்த்துக்கோங்க, அவங்க இங்கே வந்து எடுக்க முடியாமல் போச்சு சமோசாவை கேண்டீன்காரவங்க வந்து. அதனால என்ன செஞ்சுன்னா சீட்டை ரெடி பண்ணி ஒரு ஒரு கடைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோமுங்க. அதோட கொடுத்துக்கிட்டு அப்படியே இது பண்ணுறங்க. காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு எல்லா சமோசாவும் தேய்ச்சி கிச்சு முடிச்சுட்டு 10 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு திரும்ப படுத்து தூங்கிடுவீங்க. அப்புறம் பார்த்துங்க 2 மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் சமோசா கடை போய் பிடிச்சி.